பூண்டுலோயா பேர்ட்லண்ட் தோட்ட மக்கள் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டுள்ளனர். தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் அரசியல்வாதிகளுக்கு எடுத்துக் கூறியும் தமது பிரச்சினைகளுக்கு இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர். பூண்டுலோயா போர்லண்ட் பிரிவு தோட்ட மக்கள் இன்று காலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேயிலை பயிரிடப்படும் இந்த தோட்டத்தில் தேயிலை செய்கைக்கு பதிலாக வேறு பயிர்களை நடுவதற்கு தோட்ட நிர்வாகம் முயன்று வருவதாக இவர்கள் குறிப்பிடுகின்றனர். நீண்ட காலமாக தான் தேயிலையை நம்பி வாழ்வதாக இந்த மக்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் தேயிலை பயிற்சிகைக்கு பதிலாக வேறு பயிர்களை நடுவதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
நீங்கள் மரக்கன்று நடணும்னு வற்புறுத்தி இந்த மரக்கன்று நடுறதுக்கு தீர்மானம் பண்ணியிருக்காங்க இங்கே உள்ள ஸ்டேட்டில். அதுன்னு நாங்கள் வந்து இது வேணாம் அப்படிங்கிறனால கட்டாயமாக இன்னைக்கு உங்களுக்கு நட்டே ஆகணும், நடாட்டி உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு எங்களை வற்புறுத்தி இந்த கன்று நடுறதுக்கு தீர்மானம் பண்ணியிருக்காங்க. இந்த கன்று நடுறதுனால ஸ்டேட்டுக்கு தான் எல்லா ஒரு லாபமும் இருக்கு, எங்களுக்கு ஆட்களுக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை.
இந்த திகாம்பரம் அமைச்சர் இருக்காரு, இந்த பக்கம் வந்து எட்டி கூட பாக்குற இல்ல. பேலன்ஸ் தோட்டம் என்னன்னு கூட தெரியாது. ஓட்டு வாங்கினாரு எங்கன இருக்காருன்னு கூட தெரியாது. இவரை நம்பி வேணா நாங்க தோட்ட தொழிலாளி வீட்டுல தான் இருந்து பட்டினியா கிடந்து தான் சாக வேண்டிய கட்டம் வரும். புள்ள குட்டிகளுக்கு படிப்பு கூட இல்லாத போக வேண்டிய நிலைமை வரும்.
இப்போ வேலை தராட்டி நாங்கள் என்ன சரி, இன்னைக்கு வேலை தர மாட்டோம்னு சொல்லுவாங்க, நாளைக்கு வீட்டை விட்டு போம்பாங்க.
எனவே தமக்கு வழங்கிய வாக்குறுதிகளை விரைவில் நிறைவேற்றித் தருமாறு இந்த மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.